வரைக்கும் சில்லறை வேண்டும் சிநேகிதா. ஓ கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேண்டும் சிநேகிதா. கடவுளை கூட பார்க்கணும்னா காசு வேணும் சிநேகிதா. சரியா தப்பா செய்யறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கு புரியலையப்பா. பணம் தான் இல்லை என்ன பாசம் உனக்கு கிடைக்காது, காசுதான் இல்லை என்ன காதல் கூட இணைக்காது. பெத்த தாயிடத்தில் பட்ட கடன் ஏராளம், ஏதோ முடிஞ்சவரை அடைச்சிடுவே என்னாலும். என்னை நம்பி குடும்பம் அங்கே காத்திருக்குதடா, அது வெளிச்சம் பெற உருகுறனா மெழுகுவத்தியடா. ஆக மொத்தம் எதுவும் எனது குற்றம் இல்லையடா, அட நிமிர்ந்து பாரு நிலவு கூட சுத்தம் இல்லையடா. சரியா தப்பா செய்கிறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கு புரியலையப்பா. குடிக்கும் வேளையில் தான் மனசு ஆட்சி முழிக்குதடா, குற்றங்குறை சொல்லி போட்டு மனுஷனதான் பழிக்குதடா. மற்றவர்க்கு தெரியாது என்னோட ஆதங்கம், அடனா இருபக்கம் அடி வாங்கும் இருதங்கம். இப்படியானு அப்படியானு சொல்ல முடியல, அது சொல்லிடாம எனக்குள்ளார வெல்ல முடியல. என்ன பத்தி முருகன் கிட்ட கேட்டு பார்த்தேன்டா, நீ கவலையை விடு கடமையை செய் என்று சொன்னான்டா. சரியா தப்பா செய்கிறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கு புரியலையப்பா. கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேண்டும் சிநேகிதா. ஓ கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேண்டும் சிநேகிதா. கடவுளை கூட பார்க்கணும்னா காசு வேணும் சிநேகிதா. சரியா தப்பா செய்கிறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கு புரியலையப்பா.
இந்த நடந்து வர்றதுக்கு ஒரு வாசிப்பு வேற.
நடச்சொல் நடச்சொல்.
ஏனே இந்த ஜீவராசி மட்டும் நம்ம நாடகத்தை விடிய வரைக்கும் ரசிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காரு.
ஆமாயா,
அப்படியா? ஏன் தெய்வமே அப்படியா? ஆனால் உண்மையாலுமே உங்களெல்லாம் நினச்சா நான் பாவமாக இருக்குது. இருக்கிற 4 பேரும் தலையில் முக்காடை போட்டு இந்த நாடகத்தை பார்க்கணும்னு.
ஏம்மா
அண்ணையா நான் நல்லா செய்யறேன் இல்லையா, நீ நல்லா செய்யறேன்னா
என்னையா சொல்ல பிரியோ.
இந்த பேர் நீ வச்சதும் போதும், ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. என்னது முன்னாடி உட்காந்து நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்காரு, அவர் அங்கே உட்காந்துருந்தா நான் கவனிக்கலையே.
ஆஹா,
சிரிப்பை பற்றி எல்லாங்களுக்கு நம்ம நாடகத்தை ரசித்து பார்க்குறதுக்குன்னே ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இவருக்கு தினமும் டோக்கன் அட்வான்ஸ் ஒன்று கொடுத்து ரசீது போட்டு வச்சுக்கணும்.
ஆமா, ம்,
நம்ம போகிற ஊருக்கெல்லாம் கை தட்டுறதுக்காக இந்த டிக்கெட்டை மட்டும் கடத்தி கொண்டு போகிற மாதிரி.
அப்படி சொல்லியா சிங்கம்.
ஏனே அப்படி கூட்டு போனால் நல்லா இருக்கும்ல. என்ன மாமனாரே நான் சொல்கிற சரிதானே? நான் அப்படிப்பட்ட பிள்ளையா? நான்
நீ தங்க புஷ்பம்மா.
புஷ்பம் இல்லைன்னா பஸ்பம். தாங்கள் இந்த குளூரில் தான் வாயு உளருதுன்னு நினைக்கிறேன். சரி நான் விஷயத்துக்கு வரேன். எங்கள் வீட்டுக்கார பார்த்தீங்களா?
ஆ, பார்க்கலையம்மா.
ஆ பார்க்கலையம்மான்னு சொல்லக்கூடாது. ஆ பார்த்தீங்கணும், இல்லைன்னா பார்க்கலங்கணும்.
பார்க்கல.
அது என்ன பார்த்தேன் பார்க்கல. ஐயோ என்னோட சேர்ந்து நானும் குழம்பி போகிறேன். என் புருஷனை காணாம தேடி வந்திருக்கேன்.
அப்படியாம்மா?
ம்.
Police station.
ஆ இது என்னது வாய்ஸ் அப்படியே இருக்கு, சுத்தமாக இருக்கு. அங்கே இருக்கிற மாதிரியே இங்கே இருக்குது. எல்லாம் வீடியோ பார்த்து ட்ரைனிங் போல் இருக்கு. ஆ அப்படிதானே? ஆ நீ வானே விஷயத்துக்கு வானே. எங்கள் வீட்டுக்கார பார்த்தியா பார்க்கலையா?
நான் வரேம்மா. பார்க்கல.
என்னன்னு இப்படி சொல்லிவிட்ட பொசுக்குன்னு பார்க்கலன்னு. ஏன்னா ஏதாவது ஒரு இங்கே வா, நம்ம ரெண்டு பேரும் இறங்கி போய் தேடுவோம்.
ஆமாம்மா,
எங்கேயாவது படுத்து கிடக்குறானான்னு போய் தேடுவோம் வாங்க. இந்த பக்கம் இந்த பக்கம். நீ அவரில் அவர் மைசூருக்கார் அண்ணே. நீ யாரும் தேர் எடுத்து தெருவில் விட்டு போயிடாம. எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப அழகாக இருப்பார்.
வீட்டுக்கார் அவர் உள்ளுக்குள்ள தூங்குறாருமா.
ஆள் கொஞ்சம் கருப்பா அழகாக இருப்பார்.
ஆ, அம்சமாக இருப்பார்.
ஆமாம் இல்லையா அப்படின்னு?
ஆமாம்,
சரி அதெல்லாம் இருக்கட்டும். அது ரொம்ப முக்கியமா. என் புருஷனை காலம் தேடி வந்திருக்கேனே, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்க மாட்டீங்க?
அதுதான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுன்னு சொல்லிடுச்சு எங்கள் அண்ணன்.
எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் ஒரு சின்ன சண்டை.
என்னம்மா சண்டை?
சண்டையில் கோச்சுட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டான்.
அப்படி என்ன பண்ண நீ அவரை?
இது என்னடா வாய்ஸ் இது வித்தியாசமாக இருக்கு. இந்த வாய்ஸ் மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது எப்படி? ஆ என்னன்னே
அப்படி என்னம்மா பண்ண?
எல்லாம் வழக்கமாக புருஷன் மட்டுக்குள்ள சண்டை வர்றது நியாயமான விஷயந்தான்.
ஆமாம்,
புருஷன் மட்டுக்குள்ள சண்டை வந்தால் கோச்சுக்கிட்டு பொண்டாட்டி தானே அம்மா வீட்டுக்கு போவோம். எங்கள் வீட்டில் எல்லாமே தலைகீழ நடக்குது. எனக்கு என் புருஷனுக்கு சண்டை வந்தால் கோச்சுட்டு அவன் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடறான். கோரப்பட்டி நீங்களாவது கேளுங்களேன் என் பஞ்சாயத்தை. இல்லை அந்த கேட்குறீங்களே இல்லை, என்ன வாட்டர்கன் கையுமா அலைகிறாரு என்னது சாப்பிட்ட ஒரு தோசைக்கேவா?
அவர் காந்தலக்ஸ் மாத்திரையை போட்டாருமா.
என்னது காந்து வச்சுனா என்னன்னே?
பேதி மாத்திரை.
நல்ல வேளை உள்ள சண்டை நடக்குதுன்னு நினச்சிட்டேன் நான் பாட்டுக்கு. இப்போ என் வீட்டுக்காரை கண்டுபிடிச்சி கொடுக்குறவங்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும். ஒன்று நீ கண்டுபிடிச்சி கொடு, இல்லைன்னா யாரையாவது கண்டுபிடிச்சி கொடுக்க சொல்லு.
ம் சரி, கண்டுபிடிச்சா அப்படி என்னதான் தருவ?
4 உதைக்கணும் என் புருஷனை. வீட்டில் போட்டபடி எல்லாம் அப்படியே கிடக்குது. இவன் எங்கிட்டு போனான்னு தெரியல.
ஆ
யார் பாத்திரம் விளக்குறது, யார் துணி துவைக்கிறது? கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா மட்டும் போதுமா? ஏன் இப்படி பேய் அடைஞ்ச மாதிரி உட்காந்துருக்க?
அப்போனா இந்த வேலையெல்லாம் நீ பார்க்க மாட்டியா?
எங்கள் வீட்டில் எல்லாமே என் புருஷன்காரன் தான் பாப்பா. நான்
ஆத்தி,
படுத்துக்கிறேன்.
அதனால தான் அம்மா ஓடி போயிட்டான் போல.
பொம்பளை நம்மளாம் வேலை பார்க்கக்கூடாது, அதுதான் உண்மை. கை காலெல்லாம் வலிக்குமா இல்லையா? எந்த பக்கம் மண்டையாட்டம் அவர் எல்லாத்துக்கும் மண்டையாட்டம். நீங்களே சொல்லுங்க.
சரி, கை காலை கூட அமுக்கி விடுவானா, அமுக்கி விட மாட்டானா?
ஆமாண்ணே, எல்லா வேலையும் முடிச்சுப்புட்டு நீ தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் பாத்திரம் பண்டம்லாம் விளக்கி விளங்குமா? அது ஒரு தும்முனா விளங்குமா? எங்க அது அப்படித்தான் இருக்கு கிளு கிளுன்னு. கல்யாணம் பண்ணிட்டு வர்றது எதுக்கு?
சரி
அவ்வளோ நகை பகையெல்லாம் போட்டு கட்டிட்டு வரோம். மாப்பிள்ளைக்கு வண்டி வேறு, இதில் பொண்ணு பார்க்க வரல பச்சி சொச்சி டீ இது இது இவங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு பிடிக்கலாம் பிடிக்கலன்ட்டு போயிடுவாங்க.
சரி,
நீயே சொல்லு, நான் பாவம் இல்லையா?
ரொம்ப பாவம்மா.
ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல இருந்து மாப்பிள்ளை பார்க்க வந்தாங்க நீ கீழ்ப்பாக்கத்துலேருந்து.
சரி, கீழ்ப்பாக்கத்துல இருந்து உனக்கேற்ற ஆளுதாம்மா.
ம் இந்த வண்டி நீ ரொம்ப ஓவர்டேக் பண்ணிக்கிட்டு நசுக்கி போடுவேன். பேசாம படுத்து தூங்குறீங்களா இல்லையா? நான்சென்ஸ். அப்புறம் எனக்கு அந்த மாப்பிள்ளையை பிடிக்கலன்னு நானே ராஜினாமா பண்ணிட்டேன்.
ராஜினாமா பண்ணிட்டியா?
மாப்பிள்ளையை வேணான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஓஹோ,
அடுத்து ஏர்வாடியிலேருந்து ஒரு மாப்பிள்ளை வந்துச்சு.
ஏர்வாடியில இருந்தா அது ஆள் எப்படி இருப்பாரு?
ம் இந்த நாளை பற்றி சொல்லி வைக்கிறியா? அவர் என்னை ரொம்ப நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆமாம் ஆமாண்ணா, இப்போ நான் லூஸா? நான் இல்லை அந்த ஏரியாவில் ஏன் அந்த ஏரியாவில் என்ன மெண்டல் குடும்பம் மட்டும்தான் இருக்க, மொத்த குடும்பம் இல்லையா? அப்படியெல்லாம் மாப்பிள்ளை பார்க்க வந்து எனக்கு எந்த மாப்பிள்ளையும் பிடிக்கல.
ம் சரி,
கடைசியாக என் தாய் மாமனே பிடிச்சி என் தலையில் கட்டி வச்சுட்டாங்க.
தாய் மாமனே பிடிச்சி கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ஆமாண்ணே, இப்போ தாய் மாமனை கல்யாணம் பண்ணதை கண்டு அந்த ஆள் தான் எல்லா வேலையும் பார்க்குறான், நான் வேடிக்கை பார்க்குறேன்.
இப்போ வந்து உனக்கு வேலை பார்க்க முடியாமல் அடித்து விரட்டி விட்ட.
ஏன் வேலை பார்க்க முடியாமலாம் இல்லை, வீட்டில் வேலை அப்படியே போட்ட லக்கில் எல்லாம் அப்படியே கிடக்கு. எனக்கு எல்லாமே சுத்தமாக இருக்கணும்.
ஆ
கோழி வண்டி போகுது,
கோழி வண்டி போகுது.
கிளம்பிட்டார். நம்ம மேலே அவ்வளோ ஒரு மரியாதை. இப்போ என்ன சொல்லிட்டு இருந்தேன், நீங்களும் அதே மாதிரி அந்நிய வேலை பார்க்க விடாமல் நீங்களே எல்லா வேலையும் செய்யுங்க.
அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன்.
நம்ம தமிழ்நாட்டோட பண்பாடு என்ன?
ம்
பெண்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் கண்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. பொம்பளை பிள்ளைய வந்து துன்புறுத்தக்கூடாது, வேலை வாங்கக்கூடாது, அவங்கள உட்கார வச்சு நம்மளே வேலை பார்க்கணும்.
ஆ
சரியா பேசுகிறேன்னா மாமா? எல்லாத்துக்கும் இப்படி ஆஜராரு எப்படி? நீங்கள் எப்படி வீட்டில் நீங்கள் தான் வேலை வைப்பீங்களா, அக்கா வேலை வைப்போம்? நான் சொன்ன வேலை என்ன வேலை, நீங்கள் எந்த வேலையை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
பாத்திரம் விளக்குற வேலை எல்லா வேலையும் பார்ப்பாரான்.
கிளம்பிட்டாங்க எல்லாரும், பாய் படுக்கையெல்லாம் எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. நான் தான் கிளம்பாம நிற்கிறேன். அண்ணே வானே, உதவி செய்யணே வானே. ஆளுக்கு ஒரு பக்கமாக அப்படி கோயிலை சுற்றி தேடி வருவோம்னே வானே.
எங்கேம்மா போவோம்?
எப்படியும் இதுக்குள்ளே தான் எங்கிட்டாவது தண்ணி அடிச்சுட்டு ஒரு மூலையில் படுத்து கிடப்பேன்.
அவருக்கு அந்த பழக்கம்லாம் இல்லையம்மா.
ஆனையானே நீங்கள் வேற குடியாரனை பிடிச்சி என் தலையில் கட்டி வச்சுட்டு அவன்கிட்ட நான் படுற பாடு இருக்கே பெரும்பாடாக இருக்கு. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பிரச்சனையும் எடுத்துகிட்டு வந்துடுறான்.
ம்.
போய் யாராவது கிளவிட்ட போய் வம்புழுப்பாங்களா? என் புருஷன்காரன் கிளவிட்ட போய் வம்புழுத்து பிரச்சனை எழுத்துக்கிட்டு வந்துட்டான்.
அப்படி என்ன போய் உங்கள்தாப்புல?
கிளவிக்கிட்ட போய் ஒரு பெரிய கதை, அந்த கதையெல்லாம் சொன்னோம்னா இன்னும் கதை நீண்டுக்கிட்டு போகும்.
ஆஹா, சரி, நாளைக்கு நாளில்.
அதை நாளைக்கு சொல்லுவோம். நாளைக்கு நீ இல்லையோ, இன்னைக்கு நாளைக்கு ஆமாம், நாளைக்கு ஆமாம்ல, மறந்துட்டேன்.
ஆ,
சரி சரி சரி. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
என்ன படுத்து தூங்கணுமா?
நான் என் வீட்டுக்காரர் தேடிட்டு இப்படியே நான் ஊருக்குள்ளே கிளம்புறேன்.
சரி,
நான் இந்த பக்கம் போகும்போது அது அந்த ஆளு எது இந்த பக்கம் வந்தா எப்படி சொல்லுவீங்க?
நான் சொல்லி விட்றேன்.
என்ன சொல்லி விட்றீங்க? ஏனே எப்படி சொல்லுவீங்க?
இல்லை, சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேன்னு. இது மாதிரி உங்கள் வீட்டுக்கார, இது மாதிரி உங்கள் வீட்டுக்காரம்மா தேடிக்கிட்டு வந்துச்சு.
எது மாதிரி எது மாதிரி?
இது மாதிரி.
இது மாதிரின்னா அதுக்கு பேர் இல்லையா?
சரி, இந்த மாதிரி பிரியா உங்களை தேடிக்கிட்டு வந்துச்சு.
சரி, இது மாதிரி தேடி வந்துச்சு, அது மாதிரி பிரச்சனை, இதையும் அதையும் சேர்த்து வச்சு இந்த அது இதுன்னு சொன்னால் அந்த ஆளுக்கு விளங்காது.
ஆ,
அவனே ஒரு குடியாரே.
வேற அப்புறம் எப்படி தான் சொல்கிறது?
உங்கள் பொண்டாட்டி இப்போ தான் ஏன்ட்ட வந்துட்டு போணுச்சு.
உங்கள் பொண்டாட்டி இப்போ தான் என்கிட்ட சொல்லிட்டு போச்சு. ஆ
அந்த மாதிரி நீங்கள் போய் ஒழுங்காக தண்ணி அடிக்காமல் குடும்பத்தை நடத்துவீங்களா அப்படின்னு ஒரு 4-5 பிட்டு கடலை நங்கூரம் போட்ட மாதிரி நச்சுன்னு இருக்கணும்.
சரி, மண்டையில் கொட்டியே சொல்லி அமுச்சு விட்றேன்.
ஆமாண்ணே, என்ன இருந்தாலும் நீ என்னோட உடன்பிறப்பல்லவா?
ம், கண்டிப்பாக.
தங்கச்சியோட இது வந்து உங்கள் கையில் தானே இருக்கு.
ஆமாம்மா, போயிட்டு வாம்மா.
சரி, நான் போயிட்டு வரவா? வரவா? என்னையா அது தொண்டை? இந்த வாய்ஸ் என்னை ரொம்ப டேஞ்சர் பண்ணிக்கிட்டே இருக்குது.
Very strangers voice.
எங்கே உங்கள் வாயை திறந்து ஒரு தடவை என் பேரை சொல்லுங்களேன், பிரியான்னு.
ஐயோ
ஆகா, ஐயோ இந்த வாய்ஸ்
ஆத்து
விழுந்துட்டேனே விழுந்துட்டேனே. இப்படி காலையிலே காதுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. இன்னும் ஒரே ஒரு முறை
அன்பார்ந்த.
நான் போயிட்டு வரேன். இது அந்த இதில் வச்சுக்கோங்க. நீங்க என்ன சொல்லி சொல்லுங்க.